வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கரா அருமையான தென்னந்தோப்புங்க. லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஆழியார் டேமுக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. பாருங்கள், காப்பெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். சும்மா அருமையாக இருக்குதுங்க. பூரா நாட்டு தென்னை மரங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு காப்பெல்லாம் பாருங்கள், எல்லா மரத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 3 ஏக்கரா தோப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான பூமிங்க. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா 1 ஏக்கரை ஆட் பண்ணி 4 ஏக்கரை எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா 4 ஏக்கராவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு 3 ஏக்கரா போதுப்பா அப்படின்னு சொன்னாலும் அதுவும் எடுத்துக்கலாங்க. தனி சர்வீஸ் 10 HP ஒரு போரு எல்லாம் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரா மரமெல்லாம் பாருங்க, சும்மா பச்சை பசேன்னு நல்லா இருக்குது. நல்ல லொக்கேஷன் இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸுங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெசார்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான பூமிங்க. நம்ம வாங்கினா ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதும். நீட்டாக ஃபென்சிங் போட்டு உள்ளே ஒரு 10-15 மாடு வாங்கி விட்டிங்கன்னா அதில் ஒரு இன்கம் வருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள மேவும் இருக்குது. ஒரு பக்கத்தால் சுற்றி தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. பாக்கு போட்டிருக்கிறது உங்களுக்கு இந்த மாடெல்லாம் வாங்கி விட்டால் நல்லா வருமானங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் பாக்கு இடையில வைக்கிறோம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஏன்னா மெயினாக பாக்கில் இருக்கணும்னு உங்களுக்கு தனி சோர்ஸ் வேணும். நல்ல சோர்ஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஏக்கரால் ஒரே ஒரு போரு, அதுவே உங்களுக்கு தண்ணி சமாளிக்குது. ட்ரிப்பு போட்டு இங்கே வருங்க. உங்களுக்கு அப்படியே ரவுண்டெல்லாம் கிடையாதுங்க. ஓனர் மருந்து மடிக்கிறது கிடையாது. அப்படியே உங்களுக்கு நீட்டாக உலைய ஓட்டி விட்டு ட்ரிப்பை சுற்றி வச்சு அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறாங்க ட்ரிப் மூலிமா. பாருங்கள், ஜம்முன்னு இருக்குதுங்க மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரோடு ஃபேஸு உங்களுக்கு காப்பெல்லாம் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்ல பூமி, நம்ம அப்படியே வாங்கி வச்சுக்கலாங்க. மெயின் ஆழியார் பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல லேண்டுங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான ரேட்டு சொல்கிறாருங்க. நம்ம டேரெக்டாக வாங்க, ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. இங்கே என்ன மார்க்கெட் போதோ அதை வச்சு பேசிக்கலாங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்திங்கன்னா 96 291 96 32. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 96 291 96 32ங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம டேரெக்டாக பேசிக்கலாம்.